கும்பாபிஷேகத்துக்கு தயாராகி கொண்டிருக்கும் ராஜகோபுரம், ராமநாதபுர சகாயம், ராமநாதபுரம் மன்னர்கள், அக்னி தீர்த்தம், கலைஞர்களின் அற்புதமான கலை வண்ணம், பழமையான இலந்தை மரம். வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் உத்திரகோசமங்கை மங்களநாதர் திருக்கோயில் அப்படின்னு சுவாமி பேர். உள்ளே நுழையிறப்போ, கோபுரம் தாண்டி உள்ளே நுழையிறப்போ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் போர்டு வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. கோவிலை பற்றின விவரங்கள், கோவிலுக்கு அருகாமையில் இருக்கும் கோவில்கள், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒவ்வொரு கோயிலையும் இருந்தால் சிறப்பாக இருக்கும். முதல்ல நம்ம பிள்ளையாரை வணங்கி கோவில் தரிசனம் ஆரம்பிப்போம். ரொம்ப முக்கியமானது இந்த திருக்கோயிலில் ஸ்தல விருட்சம் இலந்தை மரம். பேச்சில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மூவாயிரம் வருடம் பழமையானது அப்படின்றாங்க இலந்தை மரம். இப்போது கும்பாபிஷேகத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது திருக்கோயில். ஸோ மிக அற்புதமான வர்ணங்கள் எல்லாம் பூசி நிறைய பேர் அந்த கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக வேலை பண்ணிகிட்டு இருக்கிறத பார்க்குறப்போ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த திருக்கோயில் ரொம்ப பழமையான திருக்கோயில். ராமாயணம் சம்பந்தமான கோயில் அப்படின்னா எவ்வளோ பழமையானது, யுகங்களை தாண்டி இருக்கிற ஒரு கோயில். இந்த கோயிலை பற்றி எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியது அப்படின்ற ஒரு பழமொழியே இருக்குது. அப்படின்றப்போ எவ்வளோ பெரிய பழமையான கோவில் அப்படின்றத நம்மளால் உணர முடியுது. இன்ஃபேக்ட் இது சொல்கிறப்போ முதல் முதலில் தோன்றிய கோயில் இதுதான் உலகத்திலேயே அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த இத்திருக்கோயிலை நாம் தரிசிப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. அதை ஷேர் பண்ணுறதுல அதை விட மகிழ்ச்சியாக இருக்குது. வாங்க தரிசிக்கலாம். உத்தரம் என்பது உபதேசம், கோசம் அப்படின்னா ரகசியம், மங்கை என்பது பார்வதி தேவியை குறிக்கிறது. ஸோ பார்வதி தேவிக்கு இறைவன் வேதாகமங்களின் ரகசியங்களை உபதேசித்தமையால் இத்தலம் உத்திரகோசமங்கை எனும் பெயர் பெற்றது. இவ்வூர் கோயிலில் உள்ள சிவபெருமானை திருவாசகம் முப்பத்தி எட்டு இடங்களில் குறிப்பிட்டு திருவாசக திருத்தலங்களில் ஒன்று என்ற பெருமையினை கொண்டது. தேவார பாடல்கள் இத்திருக்கோயிலில் பாடவில்லை. இக்கோவிலின் தலமரம் இலந்தை இலவந்திகை என்னும் சொல்லே மருவி இலந்தை என கருதுகின்றனர். இதனால் சங்ககால இலவந்திகை பள்ளி இக்கால உத்திரகோசமங்கை என கருதுகின்றனர். இத்திருக்கோயிலில் வர்ணம் பூசுதல் வேலை மிக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்குறப்போ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பிரைட் கலர்ஸில் இந்த மாதிரியான ஆர்டிஸ்ட் வேலை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்குறப்போ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒவ்வொரு கோயில்லையும் கும்பாபிஷேகங்கள் நடந்து திருவிழாக்கள் நடக்கிறப்போ எத்தனை பேருக்கு வேலை கிடைக்குது அப்படின்றத நாம் நினைக்கிறப்போ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதுதான் நமது சனாதனம். எல்லா ஜாதிக்காரங்களுக்கும் கோயில்னா வேலை உண்டு. ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஜ சமூகத்தினர் மட்டும்தான் வேலை அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். பலருக்கு வேலை உண்டு. அதனால தான் நம்ம சொல்கிறது உண்டு, ஊர் கூடி தேர் இழுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு. கோயிலுனாலே நிறைய பேருக்கு வேலை, பெயிண்டிங், ஆர்டிஸ்ட், மியூசிக், நாதஸ்வரம் அப்படின்னு எவ்வளவு கலைஞர்களுக்கு வேலை கிடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சனாதனம் அப்படின்ற அந்த தர்மத்தில் எத்தனை ஜாதிக்காரங்க அதில் வேலை பண்ணுறாங்க அப்படின்றத.
இப்போ நம்ம பார்க்கிறது மங்கள தீர்த்தம், மங்கள விநாயகருக்கு எதிர்த்தா போல இருக்கிற தீர்த்தம். இம்மாதிரியான கலைஞர்களின் உழைப்பு, அதுக்கப்புறம் கோயிலுக்கு வெளியில் நமக்காக எல்லாம் அகல் விளக்கு, நெய், புஷ்பங்கள் இதெல்லாம் கொடுக்குற வியாபாரிகள் இப்படின்னு பலர் சேர்ந்து தான் ஒரு கோயிலுக்கு நம்மளால் தரிசனம் பண்ண முடிகிறது அப்படின்னு நான் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ பார்க்குறது இலந்தை மரம், முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்தல விருட்சம், மூவாயிரம் வருடம் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இலந்தை மரத்துடன் சேர்ந்தே இருப்பது சகஸ்ரலிங்கம், ரொம்ப விசேஷமானது. கண்டிப்பாக அடியார்கள் இந்த ஸ்தலத்தை ஒரு பிரதட்சிணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. பக்கத்திலேயே இருப்பது மாணிக்கவாசகருக்கு தனி சன்னதி. அங்கிருந்து பார்க்கும் காட்சி தான் இது. அதி அற்புதமான ஒரு காட்சி. திருக்குளம், திரு கோபுரம் தரிசனம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிக அற்புதமான இந்த திருக்கோயில். இந்த திருக்கோயில் இன்னொரு குளம் கோயிலுக்கு எதிர்த்த போலவே இருக்குது. அதுக்கு பேர் பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம முன்னோர்கள் முன்னாடியெல்லாம் ஸ்தல விருட்சம், தீர்த்தமெல்லாம் வைத்திருந்தாங்க என்வாயன்மெண்ட் கன்சர்ன்ஸோட. இந்த மாதிரி எப்படியெல்லாம் பணியாளர்கள் பணி பண்ணுறாங்க ஒரு கோவிலுக்கு அப்படின்றத பார்க்குறப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ பார்க்குறது ஸ்ரீ வராகி அம்மன் சுயம்பு வராகியாக கோவிலுக்கு பக்கத்திலேயே, உத்திரகோசமங்கை சுவாமி கோயிலுக்கு பக்கத்திலேயே இந்த கோயிலும் ரொம்ப பிரபலமாக ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம பார்க்கிறது பெரிய கோயில் கோபுரம், பக்கத்தில் வராகி அம்மன் கோவில். கண்டிப்பாக இரண்டு கோயிலையும் நாம் தரிசிக்கலாம் உத்திரகோசமங்கை செல்லும்போது. அங்கே இருக்கும் அடியார்களும் அதான் சொன்னாங்க, ரெண்டு கோயிலுமே தரிசிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். முன்னாடி இருக்கிற அந்த கோயில் குளம் தான் இப்போ பார்க்குறது பிரம்ம தீர்த்தம். இந்த குளம் கோவில் ராஜகோபுரத்துக்கு எதிர்த்த போலவே இருக்குது. கேட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க, அதனால் வெளியில இருந்து தான் பார்க்க முடிஞ்சுது. இத்திருக்கோயிலில் தினமும் ஒவ்வொரு நாளும் பன்னிரெண்டு முப்பது மணி அளவில் மதியம் நாம் நடராஜர் இருக்கிற அந்த மரகத நடராஜர் இருக்கிற சன்னதிக்கு போனோம்னா மரகத லிங்கம் ஸ்படிக லிங்கத்துக்கு அபிஷேகம் நடக்கிறத பார்க்கலாம். இந்த அபிஷேகத்தில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, மற்ற கோயில்களில் சிவனுக்கு ஐப்பசி மாதம் பௌர்ணமியில் தான் அன்ன அபிஷேகம் பண்ணுவாங்க, வருஷத்தில் ஒரு நாள். ஆனால் இந்த ஸ்படிக லிங்கத்துக்கும் மரகத லிங்கத்துக்கும் தினமும் பண்ணுறாங்க அன்னத்தில் அபிஷேகம். அது ரொம்ப விசேஷமாக இருந்தது பார்ப்பதற்கு. கண்டிப்பாக அடியார்கள் இதை கேட்பவர்கள், இதை பார்ப்பவர்கள் கண்டிப்பாக அந்த அபிஷேகத்தையும் பார்த்து பயனடையுங்கள். இத்திருக்கோயிலோட இன்னொரு விசேஷம் என்னென்னா, தாளம்பூ சிவனுக்கு யூஸ்வலாக சாற்றுவது கிடையாது. ஆனால் இந்த திருக்கோயிலில் தாளம்பூ பூஜையில் பயன்படுத்தப்படும் அப்படின்னு இறைவனே அருள் இருக்கிறாரு அப்படின்னு தலவரலாறு கூறுது. என்ன காரணம்னா, தாளம்பூ அந்த பொய் சாட்சி சொன்னது பலருக்கு தெரிஞ்சிருக்கும். பிரம்மாவுக்கு சேர்த்து அந்த முடியை தொட்டு விட்டேன் அப்படின்னு பிரம்மா பொய் சாட்சி சொல்கிறார் இல்லையா, அடிமுடி தேடிய போது பிரம்மாவும் விஷ்ணுவும் அந்த பொய் சாட்சி சொன்னதுனால அந்த சாபம் நீங்க வேண்டுமென்று இந்த இறைவனை நினைத்து தவம் செய்து அந்த அருள் கிடைத்ததுனால் இந்த கோயிலில் மட்டும் தாளம்பூ பூஜையில் பயன்படுத்துகிறாங்க.
இந்த அற்புதமான வண்ணம் எல்லாம் பண்ணியிருக்கிற அந்த பெயிண்டிங் ஆர்டிஸ்டுக்கு ஒரு கோடான கோடி நமஸ்காரங்கள், நன்றிகள். இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நிர்வாகத்துக்கு ரொம்ப நன்றிகள். ஒவ்வொரு கோயிலையும் இந்த மாதிரி வர்ணம் பூசப்பட்டு வேலைகள் எல்லாம் பண்ணினா எப்படி இருக்கும் நம்ம தமிழகம் அப்படின்னு ஒரு கற்பனை பண்ணி பார்க்குறப்போ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்து, எத்தனை பேருக்கு வேலை கிடைக்குது அப்படின்றதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா அதை தான் ராஜாக்கள் எல்லாம் பண்ணினாங்க அந்த காலத்தில். கோயில்கள் கட்டி கோயில்கள் கட்டி மக்களை அறநெறியில் நெறிப்படுத்தினார்கள். இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸ் வரணும்னா கோயில்களை நாம் காப்பாற்றி ஆக வேண்டும். கோயிலை மையமாக வைத்தே வாழ் ஆதாரம் இருக்க வேண்டும். அதற்குத்தான் நம் முன்னோர்கள் கோவிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு தேவாரம்லாம் பண்ணினாங்க. ஸோ இந்த மன்னர்கள், இந்த இராமநாதபுரம் மன்னர்களுக்கு கோடான கோடி நன்றி. அவங்களுடைய வாரிசுகளுக்கும் கோடான கோடி நன்றிகள், நமஸ்காரங்கள். மன்னர் ஆட்சியில் தான் இதெல்லாம் நடந்தது. ஸோ இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் பல மன்னர்கள் இருக்கிறாங்க, பல ஜாதிகள் இருக்கிறாங்க. நம்ம சனாதனம் வந்து ஒரு ஜாதியை குறைச்சே சொல்லலை. ஜாதி என்றது வேலையின் வேற்றுப்பாடு தான். மனிதர்கள் எல்லோருமே இறைநிலை அடையலாம் அப்படின்றதான் சனாதன தர்மம். இது பல இடத்துல பலருடைய வாழ்க்கையில் நமக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில். ஸோ இந்த ச கோயிலுடைய சிறப்பான இந்த வேலைக்கு மேலேயே அவங்க அற்புதமாக ராமநாத சகாயம் அப்படின்னு ஒரு ராயல் முத்திரையை போட்டிருக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு ராஜாக்களுடைய வாரிசுகளும் ராஜாக்களும் கோவில்களை மறுபடியும் தலைத்தோங்க செய்ய வேண்டும். அதுதான் ராஜாக்களுடைய முக்கிய பணியாக இருந்தது. அன்றும் இன்றும் இனிமேலும் அப்படி தான் இருக்கணும் அப்படின்றதே எனது விருப்பமாக இருக்கிறது. ஏன்னா ராஜராஜ சோழனாலும் சரி, பாண்டிய மன்னர்கள்னாலும் சரி, ராமநாதபுரம் மன்னர்னாலும் சரி, எல்லோருமே கோவில்களுக்கு நிறைய பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு பிரகாரத்தை விரிவுபடுத்தி, முதல் ஒரு ராஜா சின்னதாக கட்டியிருந்தாருன்னா அடுத்த பிரகாரத்தை, அடுத்த கோபுரத்தை வேறொரு ராஜா வந்து பண்ணுறாரு. எல்லோருமே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் எல்லோருமே கோவில்களுக்கு அள்ளி வழங்கினாங்க. ஸோ அதைத்தான் ஒவ்வொரு ஜாதிக்காரங்களும் அவங்களுக்கு உதவி பண்ணி இந்த கோவில் வழிபாடு, இறை வழிபாடு தான் மன்னர் காலத்தில் நடந்தது. அதனால தான் இன்று வரைக்கும் யுனெஸ்கோ எல்லாம் வந்து வெளிநாட்டுக்காரங்க எல்லாம் வந்து நமக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாமே நாம கட்டினது, வேற்று கிரகத்திலிருந்து வந்து யாரும் கட்டலை. நம்மளுடைய பெருமையை மாற்றி வேற்று கிரகத்தில் இருக்கிறவங்க வந்து பண்ணிட்டு போனாங்க அப்படின்ற புதுசாக சில பேரெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து நீங்கள் சிந்திக்க வேண்டும். இதை பார்ப்பவர்கள், கேட்பவர்கள் அனைத்தும் நம் முன்னோர்கள் கட்டியவை, மன்னர் ஆட்சியில் கட்டியவை. இதெல்லாம் நாம் பெருமைப்பட்டு அடுத்த தலைமுறைக்கு நாம் எடுத்து செல்ல வேண்டும். அதற்கு தான் இவர்களெல்லாம் பாடுபடுகிறார்கள். அதற்கு நாம் எல்லோரும் துணை நிற்போம். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோவிலுக்கு பின்னாடி சைடில் கேட்டு திறந்துருந்தது. இப்போது இந்த கும்பாபிஷேகத்துக்கான பணிகள் நடக்கிறதுனால அதனால் ஃபஸ்ட் டைம் இதை பார்த்தேன். அப்படியே உள்ளே நுழைஞ்சு அதையும் எடுத்து காட்சிப்படுத்துகிறேன். இதனுடைய டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றது தெரிந்தவர்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஏன் இப்படி நாலு பில்லர்ஸ் அப்படியே நிற்குது அப்படின்னு. பின்ன இப்போ நம்ம பார்க்குறோம், முன்னாடி தெரியுது ராஜகோபுரம், இது பேக் சைடில் இருக்கிற நாலு பில்லர்ஸு. ஏதோ ஒரு காரணத்துக்காக இது நின்று போயிடுச்சு. அது என்ன காரணம் அப்படின்றதெல்லாம் தெரியலை. என் கண்ணில் பட்டதுனால இதையும் பதிவிடுகிறேன். ஸோ இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த திருக்கோயிலை நாம் அனைவரும் கண்டிப்பாக சென்று தரிசிக்க வேண்டும். பலருக்கு தெரிந்திருக்கும் நடராஜர் சன்னதி, மரகத சன்னதி அப்படின்றது. மண்டோதரிகள்லாம் திரு இறைவனை வழிபட்டுத்தான் ராவணனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதனால தான் இவருக்கு பேரே ம மங்களநாதர் அப்படின்னு பேர் வந்தது. இவ்வாறான சிறப்புகள் வாய்ந்த திருக்கோயிலை கண்டிப்பாக அனைவரும் சென்று வழிபட்டு வாழ்வில் முன்னேறுவோம், அருள் பெறுவோம் அப்படின்னு கூறி நமஸ்கரிக்கிறேன். இதுவரைக்கும் பார்த்த அடியார்களுக்கு நன்றி கூடி, இத்தனை பேர் வேலை கிடைக்கிறது அப்படின்றத பார்க்குறப்போ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இவ்வாறான கோயில்களை நாம் பராமரிப்போம், நம்மளால் முடிந்த உழவார பணிகளை செய்வோம், தான தர்மங்கள் கோவிலுக்கு வழங்குவோம். ஓம் நம சிவாயா, ஓம் நாராயணாயா, ஓம் நம.